சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் இ செல்வராணி.
என் பெயர் கே ஷர்மிதா.
என் பெயர் கு சாதனா.
என் பெயர் இ தர்ஷினி.
நாங்கள் 4 பேரும் சேர்ந்து மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை செய்துள்ளோம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த
கார்ட்போர்டு ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து
ஒரு வீடு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வாட்டர் can எடுத்து அது அந்த நடுவில் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு கட் பண்ணிட்டு அதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் ஒரு பைப் வச்சுக்கலாம்.
அடுத்தது அது கீழே வந்துட்டு ஒரு பேப்பர் கப் எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்ட்ரா வந்துட்டு இது உள்ளே இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸ் எடுத்து அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம செடிக்கு தண்ணி போகிற மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ மழை வந்துச்சுன்னா நம்ம செஞ்ச இந்த மெத்த மாடியிலேருந்து ஊற்றுற தண்ணி வந்து அந்த மழைநீர் சேகரிப்புக்குள்ளே போயிட்டு நம்ம அந்த மழைநீர் தண்ணியை
வந்து செடிக்கெல்லாம் பாய்ச்சிக்கலாம்.
இப்போ நம்ம அதை பற்றி பார்க்கலாம்.
இதுல இருந்து இதுல பாஞ்சு, அதுக்கப்புறம் இதுல பாஞ்சு, இப்போ இதுல இருந்து செடிக்கெல்லாம் போய் தண்ணி பாயுது.
நம்ம மழை.